வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்ஃப் கிளப் சாலையில இருக்கோம். இங்கிருந்து வந்துட்டு சர்க்கியூட் பேருந்து மூலியமா சுற்றுலா பயணிகளை வந்துட்டு ஒவ்வொரு சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. காரணம் என்னன்னா அதிக வாகனங்கள் வந்துட்டு சிட்டிக்குள்ள வரனால இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது சுற்றுலா பயணிகளோட வாகனங்களை இங்க பார்க் பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம பார்த்த வரைக்குமே ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட வாகனங்கள், அதாவது கனரக வாகனங்கள் இங்க பார்க்கிங் பண்ணிடுறாங்க. சுற்றுலா பயணிகள் வந்துட்டு இந்த இடத்துல அந்த போக்குவரத்து, அதாவது தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களோட ஸ்டாஃப் இங்கே இருப்பாங்க. அவங்க உடனடியாக வந்துட்டு இந்த வாகனத்துல ஏற்றி அனுப்பிடுவாங்க சுற்றுலா தலத்துக்கு. நிறைய ஸ்பாட்ஸ் இருக்கு, அந்த ஸ்பாட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் வந்துடலாம். அப்போ வரப்போ என்னன்னா இந்த மாதிரியான ஒரு டிக்கெட்ஸ் வந்துட்டு ப்ரொவைட் பண்றாங்க சுற்றுலா பயணிகளுக்கு. அந்த டிக்கெட்டை ப்ரொவைட் பண்றப்போ இந்த பாருங்க, இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. பெரியவர்களுக்கு ஹண்ட்ரடும் குழந்தைகளுக்கு வந்துட்டு ஐம்பது ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. இந்த டிக்கெட்டுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா central bus stand, Thunder World, boat house, botanical garden, tea park, Doddabetta, tea museum, rose garden junction, அந்த மாதிரி ஒரு எட்டு பிளேஸ் போட்டிருக்காங்க. அப்போ இந்த பஸ்ல ஏறினா இந்த எட்டு பிளேஸ்ல அவங்க ஸ்டாப்பிங் இருக்கும், அவங்க இறங்கிக்கலாம். இந்த டிக்கெட்டோட வேலிடிட்டி என்னன்னா இன்னைக்கு டேட்டு போட்டு அந்த டிக்கெட்டை கொடுத்துருவாங்க. காலையில இருந்து அதை இந்த நாள் ஃபுல்லா வந்துட்டு அந்த உங்க டிக்கெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் வந்துட்டு இன்வேலிட் ஆயிரும் இதோட டிக்கெட். மறுபடியும் அதை சுற்றுலா பயணிகள் கொடுத்துட்டு இருப்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டா, ஊட்டியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது ஆயிரத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் வந்துட்டு ஊட்டியில என்டர் ஆகுது. ஸோ இந்த இருபதாயிரம் வாகனங்கள் என்டர் ஆகுனால என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா வண்டி மூவ்மெண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா எப்படி அவங்க டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறு கார்களும் இது மாதிரி பதிமூ அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒரு வேன்ஸும் அறுநூத்தி முப்பத்தி ஏழு பஸ்ஸஸும் ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு டூ வீலர்ஸும் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால என்னன்னா இந்த லோக்கல்ல இருக்கவங்க வந்துட்டு ரொம்ப சஃபர் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. எதனால அப்படின்னா அவங்களோட அன்றாட வேலைகள் கூட செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குதுன்றாங்க. இன்னொன்னு என்னன்னா இந்த ஆம்புலன்ஸ் எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸ் கூட போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கனால இந்த மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் இது மாதிரி எல்லா கையிலயும் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதுல என்னென்னா இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் போட்டிருக்காங்க. முன்னாடி வந்துட்டு இந்த இடத்துல இங்கிலீஷ்லயும் இந்த இடத்துல வந்து தமிழ் மொழியிலையும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா Tamil Nadu state transport corporation C B E limited Ooty region, Tamil Nadu state transport corporation operate circuit buses with safe and economy for the benefits of the tourist போட்டிருக்காங்க. From the following tourist spots, என்னென்ன ஸ்பாட்ஸ்னு இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. Central bus stand, Thunder World, boat house, botanical garden, Doddabetta peak, tea factory and rose garden சொல்றாங்க. இதுல ஃபேரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடல்ட்ஸ்க்கு ஹண்ட்ரட் ருபீஸும் சில்ட்ரனுக்கு ஃபிஃப்டி ருபீஸும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா இந்த பஸ் ஆப்ரேட் பண்ணாங்கல்ல தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், அதோட ஆஃபீஸர்ஸோட நம்பர் ரெண்டு நம்பர் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஏதாவது பஸ் வரல, இல்லை இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா டூரிஸ்ட்க்கு வந்துட்டு இந்த நம்பர் கீழே போடுறோம். இந்த நம்பர்ல நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். டூரிஸ்ட்க்கு ஏதாவது இந்த பஸ் வரல அப்படின்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ண சொல்றாங்க. அதே மாதிரி தமிழ் மொழியிலையும் இந்த இடத்துல அச்சிட்டு இருக்காங்க. இந்த ஸ்லிப்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பார்த்த வரைக்கும் இந்த இடத்துல என்ன ஒரு டிஃபிகல்ட்டா ஃபீல் பண்றாங்கன்னா டாய்லெட்டும் அது மாதிரி குடிநீர் வசதிகள் ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம், நாங்கள் இங்கே கொஞ்ச நேரம் அந்த வீடியோஸ் எடுத்துட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இங்கே நம்ம நோட் பண்றப்போ வாகனங்களை வந்துட்டு ரொம்ப அதிக ஸ்பீட்ல வருது. ஒரு தண்ணி லாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடா வருது. அதே மாதிரி ஒரு காரு, ஆட்டோ போன்ற வாகனங்கள் இந்த சாலையில அதிவேகத்துல வராங்க. உள்ளூர் மக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் ராகம் தொலைக்காட்சி சார்பாக என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க குழந்தைகளும் டூரிஸ்டும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு தெரியாது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு தான் அந்த குழந்தைகளை நினைக்க தோணும். அப்போ ஏதாவது வாகனங்கள் வரப்போ குறுக்க ஓடிட்டா ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால உள்ளூர் வாகன ஓட்டிகள் இந்த கால்ஃப் கிளப் சாலையை பயன்படுத்துனீங்க பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம பாக்குறப்ப ஒரு தண்ணி லாரி அவ்வளோ ஸ்பீடா வருது, ஒரு ஆல்டோ கார் அவ்வளோ ஃபோர்ஸா போகுது, டூ வீலர்ஸ் பைக்கு வந்துட்டு ரொம்ப அதிக வேகத்துல போயிட்டு இருக்காங்க. இதுல காவல்துறையினர் நிறைய அவேர்னஸும் கொடுத்துருக்காங்க. காவல்துறையினர் அவங்க படுற கஷ்டம்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு சிக்னலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிறுத்த வண்டியை டைவர்ட் பண்ணி டிராஃபிக் எங்கேயும் இல்லாம பாத்துக்கிறாங்க. இந்த சிஸ்டம் வந்ததுல இருந்து சிட்டிக்குள்ள வந்துட்டு டிராஃபிக் குறைவா இருக்குது. பட் என்னன்னா உள்ளூர் மக்களுக்கு ஓகே, பட் சுற்றுலா பயணிகள் வரப்போ வந்துட்டு இந்த மாதிரியான டிஃபிகல்டிஸ்லாம் ஃபேஸ் பண்றாங்க. இன்னொரு அப்டேட்டோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
Ragam TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.